அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். த வினை செயல் வகை, அதாவது ஒரு செயலை செய்கின்ற வழிமுறை என்ற அதிகாரத்தினுடைய ஒரு குறளை இப்போது நாம் பார்க்கலாம். வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று என்று இந்த வினை செயல் வகையின் 678வது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், வினையான் என்றால் காரியம் செய்பவன், வினை என்றால் காரியம், வினையான் என்றால் காரியம் செய்பவன், வினை ஆக்கிக் கோடல் காரியத்தை செய்து கொள்ளலாம், செய்து கொள்ளுதல், செய்து கொள்ள வேண்டும். ஒரு காரியம் செய்பவன் இந்த காரியத்தை எப்படி செய்யணும்னு சொன்னா, நனைக உள் என்றால் மதநீர் ஒழுங்குகின்ற யானை, ஒரு நல்ல கம்பீரமான ஒரு யானை, அந்த யானையால் யானை யாத்தற்று, காட்டிலே இருக்கின்ற ஒரு யானையை கட்டுப்படுத்தி வழிக்கு கொண்டு வருவது போல. அதாவது கும்கி யானை சொல்றோம் இல்லையா, ஒரு கும்கி யானை என்ன செய்யும்னா காட்டுக்குள்ளே போயிட்டு முரண்டு பிடித்த ஒரு யானையை மெல்ல மெல்ல வழிக்கு கொண்டு வரும். அதுபோல நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலையை சிறப்பாக செய்திருந்தால் அந்த வேலையை மனதில் கொண்டு அந்த வழிமுறையில் வேறு காரியங்களை கூட நீங்கள் செய்யலாம் என சொல்கின்றார். ஏனென்றால் ஒரு விஷயம் செய்யணும்னா நமக்கு மன உறுதி வேண்டும், செய்ய முடியும் என்ற நம்பிக்கை வேணும். அப்போது ஏற்கனவே நீங்கள் வெற்றிகரமாக செய்த செயல்களை எல்லாம் நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து அந்த வழிமுறையிலே நீங்கள் புதியதாக செய்ய போகின்ற காரியத்திற்கு கூட நம்பிக்கையை ஏற்படுத்தி நீங்கள் செய்து விடலாம். எப்படி பழகிய யானையை கொண்டு பிடிக்கப்பட்ட புது யானையை நாம் அடக்கி கொண்டு வருகின்றோமோ, அதுபோல ஏற்கனவே செய்த செயல் அதை வைத்து புதிதாக ஒன்றை நாம் எளிதாக செய்வதற்கு வழிமுறையை கண்டுபிடிக்க முடியும் என சொல்லுகின்றார். இன்னும் சொன்னால் சக்சஸ் பிரீட்ஸ் சக்சஸ் என்று சொல்வார்கள். ஒன்றிலே வெற்றி கண்டுவிட்டால் அதன் அடிப்படையிலே மற்ற வெற்றியை நாம் பெற்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை உள்ளத்திலே ஊற ஆரம்பிக்கும். அதன்படி நாம் மெல்ல மெல்ல செயலில் இறங்குகலாம்.
அல்லது இப்போ ஒரு தொழிற்சாலை வருதுன்னு சொன்னால், இப்போ தொழிற்சாலை வந்து கார் தயாரிக்கிறாங்க, வாகனம் தயாரிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த வாகனத்திற்குரிய உதிரி பாகங்களும் அவங்களே விற்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்வாங்க. ஏன்னா கார் தயாரித்து விட்டால் அந்த அந்த தயாரித்த அந்த காருக்கோ அல்லது இருசக்கர வாகனத்துக்கோ உதிரி பாகங்கள் தேவைப்படும். அப்போ அந்த உதிரி பாகங்களை இவர்கள் சப்ளை செய்வார்கள். இந்த தயாரிக்கின்ற நிறுவனம் அவர்கள் நேரடியாக தாங்களே தயாரிக்காவிட்டால் கூட ஒப்பந்த அடிப்படையிலே சில நிறுவனங்களை வரவழைத்து அவர்களிடமிருந்து தயாரித்து வைத்து தங்களுடைய முத்திரையிலே அவர்கள் அதை விற்பனை செய்வார்கள். இது அப்போது மூலப்பொருள் தயாரிப்பு, அதன் உதிரிபாகங்கள் தயாரிப்பு எல்லாம் தன்னுடைய அரவணைப்பில் கொண்டு வந்து ஒழுங்குபடுத்தி செய்வார்கள். அப்போது ஒன்றை செய்து அதன் துணையாக மற்றதை கொண்டு வருதல் என்பதை பார்க்கின்றோம். சமீபத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய உதாரணம் சொன்னால், சீன தொற்று வந்தது 2020, யாருமே எதிர்பார்க்கல. அப்போது நம் நாட்டு பிரதமர் என்ன செய்தார்? திடீர்னு ஊரடங்க சொல்லலை, ஒரு நாள் ஊரடங்கு அப்படின்னு கொண்டு வந்தார். கொண்டு வந்ததும் மக்கள் நாடு முழுவதும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கின்றார்களா என பரிசோதித்து பார்ப்பதற்காக அறிவித்தார். அன்றைக்கு முழுவதும் மக்கள் வெளியே வராமல் இருந்தது வெற்றியாக இருந்தது. அப்போது அடுத்தது ஒரு வார ஊரடங்கு என்று சிறிது நாள் கழித்து கொண்டு வந்தார். ஒரு வாரம் மக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். சரி, ஒரு வாரம் தானே என்று இருந்தார்கள். இப்படி படிப்படியாக பழக்கி பழக்கி பின்னர் மாதக்கணக்கிலே ஊரடங்கிறது நாம் கவனித்தோம். திடீரென்று அறிவித்தால் ஒருவேளை மக்களுக்குள் கொந்தளிப்பு ஏற்பட்டு சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு என்பதற்காக சிறுக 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 பழக்கி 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 பின் ஊரடங்கு அதன் தன்மை என்ன, அப்படி ஊரடங்கில் இருந்து விட்டால் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் செய்தது, மத்திய அரசு செய்தது. அரிசி கொடுப்பது, பணம் கொடுப்பது என செய்தது, அதுக்குரிய ஆதரவை செய்தது, உணவு கிடைக்க ஏற்பாடு செய்தது. தொழிலாளர்கள் நாடு முழுவதும் சென்றுகின்ற பொழுது அவர்களை உரிய ஊரிலே சேர்ப்பதற்கு வெளி மாநில தொழிலாளர்கள் அவர்கள் செல்வதற்கான ரயில் ஏற்பாடு, உணவு ஏற்பாடு என்று செய்து கொடுத்தது, இல்லாமல் இல்லை. என்றாலும் கூட இந்த தொழில் முடக்கம் என்பதை திடீரென்று அறிவித்து விடாமல் முறையாக பக்குவமாக செய்வதற்கு சிறிது சிறிதாக பழக்கியார்கள். எப்படி கும்கி யானையை கொண்டு முரண்டு பிடிக்கும் யானையை வழி கொண்டு வருவது போல ஒரு நாள் ஊரடங்கிலே பழக்கி அதை ஒரு வார ஊரடங்குக்கு பழக்கி பின்னர் மாதக்கணக்கிலே ஊரடங்கு வந்தபோது கூட மக்களை எல்லாம் மெல்ல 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 அதுக்கு பழக்கிக் கொள்வதற்கு பழக்கப்படுத்தினார் என்பதை அறிகின்றோம் அல்லவா? அதைத்தான் வள்ளுவர் அழகாக சொல்கின்றார். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று என்று சொல்கின்றார். அதுபோல நாமும் கூட வாழ்க்கையிலே ஒன்றை புதிதாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே வெற்றிகரமாக செய்த செயல்களை எல்லாம் மனதிலே நினைவு கொண்டு வந்து அதன் அடிப்படையிலே இந்த புதிய செயலிலே நம்பிக்கையை பாய்ச்சி வெற்றிகரமாக செய்து வாழ்க்கையில் ஜெயிப்போம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.